Welcome back to Kairali Ulakkam. கல்யாணமான புதுசில் சாம்பார் வைக்க கூட தெரியாது. அப்போ என்னோட மூத்த அக்கா எனக்கு ஒரு புக்கு கொடுத்தா, சமையல் குறிப்பு புக்கு. அதில் வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றி அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றுவேன். எண்ணெய் ஊற்றணுன்னா எண்ணெய் ஊற்றுவேன். அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அக்டோபர் மாதம் ஒன்றாந்தேதி என் கல்யாணம் நடந்தது. நான் வந்த நேரம் இங்கே ரெகுலராக குக்கிங் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்த ஒரு சர்வெண்ட்டு, வருஷங்களாக செஞ்சுட்டு இருந்த ஒரு சர்வெண்ட்டு. அவங்கெல்லாம் குடும்பமாக இவங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க. நான் வந்த நேரம் ஒரே ஒரு தடவை தான் நான் அவங்கள பார்த்தேன். அந்த சர்வெண்ட்டு ஒரு வார ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க பேராலிசிஸ் வந்து படுத்துட்டாங்க. என்னோட ராசி பாருங்க, அந்த மாதிரி ராசி. அப்படி அவங்க படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. அப்புறம் ஒரு வருஷம் ஆறு மாதம் அவங்க படுத்த படுக்கையாக இருந்து அப்புறம் அவங்க இறந்துட்டாங்க. நான் செய்கிறது வந்து ஒரு பூசணிக்காய் புளிக்குழம்பு. சும்மா அது இலையில பரிமாறுறதுக்கு ஒரு வெரைட்டி. பூசணிக்காவும் வெள்ளரிக்காவும் வச்சது கடுகு தாளித்து இதெல்லாம் போட்டு பருப்பை தனியாக வேக வச்சுட்டு புளி ஊற்றுறது, அவ்வளோதான். சாம்பார் பொடி ஒன்றும் இல்லை, சாம்பார் பொடி இல்லை. ஆனால் மிளகா பொடி மஞ்சத்தூள் போட்டு புளி ஊற்றி பருப்பு ஊற்றிடுறது. ஆனால் சாம்பார் மாதிரி தான் இருந்தது. நானே இது வந்து ஒரு புக்கில் வாசித்த டிஷ்ஷு, என்னமோ புளிக்கறின்னு போட்டிருந்தது. எனக்கு தோணுது இந்த இலைகள்ல எல்லாம் பரிமாறுற, இந்த ஓண சத்தியாக்கெல்லாம் பரிமாறுற ஒரு வெரைட்டியாக இருக்கும். மோஸ்ட்லி இது இந்த மாதிரி வெஜிடேரியன் விருந்துகளுக்கு பரிமாறப்படுறது. என்னென்னா, நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு வேலையும் செய்யாத ஒரு நல்ல சோம்பேறியான ஒரு பிள்ளையாக இருந்தேன். அதுதான் பெண்டு நிமித்தது. இங்கே வந்த இடத்துல பத்தாவது மகன், எங்கள் மாமியாருக்கு எங்கள் வீட்டுக்காரர் பத்தாவது மகன். அப்படி இருக்கும்போது மூத்த ஒன்பது பேரோட பிள்ளைகளும் பிள்ளைகளோட பிள்ளைகளும் எல்லாரும் வரும்போது எப்படி இருக்கும், ஒரு பெரிய ஒரு கன்வென்ஷன் நடக்கிற அளவுக்கு கெஸ்ட்டாக இருப்பாங்க. வீடே பத்தாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உள்ள எனக்கு இல்லை. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எங்கேயோ போய் மாட்டுவோம். அதனால அப்பா அம்மா கூட இருக்கும்போதே நல்லா வேலையெல்லாம் செஞ்சு, தப்பு வேலைக்கு தப்பிக்காமல் எல்லா வேலையும் செஞ்சு எல்லாம் இருந்தோம்னா நம்ம போகிற இடம் நமக்கு வந்து ரிப்பேர் இல்லாமல் நமக்கு தாட்டி விட முடியும். அதுதான் ஒரு மெயின் ரீசன். அது நல்லா எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா நான் வந்து ஒரு வேலையும் செய்யாத மகா சோம்பேறியாக இருந்த எனக்கு கிராமத்தில் சொந்தமாக இடமும் நிலமும் இருக்கிற இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன். வயல் இந்த மாதிரி வீட்டை சுற்றி கொக்கோ, குருமிளகு, தென்னை மரம், பாக்கு அப்படி இப்படின்னு நிறைய நான் வந்து சிட்டி லைஃப்பில் வித்தியாசமாக வளர்ந்துட்டு ஆசைப்பட்டது. ரொம்ப சின்ன வயசில் நான் ஆசைப்பட்டது என்னென்னா, எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் அம்மாவோட அப்பா அம்மா வீடு வந்து கொஞ்சம் கிராமம் மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல டவுன் தான். ஆனால் ஒரு இதே மாதிரி கிராமம் மாதிரி தான் இருக்கும் அந்த காலத்தில். ஆனால் எப்போ நான் ஒரு கனவு, பகல் கனவு காண்றது எல்லாமே அந்த தாத்தா பாட்டி வீட்டில் இருந்து சூரியனை காண்றதும் வேடிக்கை பார்க்குறது மட்டும்தான் என்னோட இமேஜினேஷனில். அதே மாதிரி தான் எனக்கு வாழ்க்கை அமைஞ்சது. சூரியன் உதிக்கிறதும் நல்லா பார்க்க முடியும், மறைகிறதும் நல்லா பார்க்க முடியும். அந்த மாதிரி சின்ன வயசில் நான் எப்படி ஒரு வீடுன்னு கன்செப்டில் என் மைண்டில் இருந்ததோ அதே வீட்டில் தான் நான் வாழ்ந்து வாழ்ந்துட்டுருக்கிறேன் இப்போ. ஏன்னா இப்போ கேரளாவில் வந்து புதுசாக வீடு கட்டுறவங்களே இந்த மாடலில் தான் கட்டுறாங்க.
மரத்தில் செய்யாட்டினாலும், செவர்கள்லாம் மரத்தில் செய்யாட்டினாலும் மரத்தில் செஞ்ச மாதிரி இப்போ சிமெண்ட்டில் செஞ்சுட்டு அதுக்கு மேலே மரம் மாதிரி பெயிண்ட் அடிக்கிறாங்க. அப்புறம் மாடலும் பழைய காலத்து மாடல் மாதிரி வீடு கட்டுறாங்க. அதனால் இது ஒரு ட்ரெடிஷ்னல் வீடுங்கிறது இது திரும்ப அந்த காலத்தில் பழமை எல்லாம் தானே பின்னையும் பின்னையும் ஃபேஷனாகவும் ட்ரெண்டாகவும் வருது. அந்த மாதிரி ஒரு காரியம். இப்போ நம்மளுடைய குழம்பு ரெடியாகி விட்டது. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து பொ- புடலங்காய் பொரியலும் இந்த புளிக்கறியும், அஹ் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான வெரைட்டி. எப்பயாவது ஒரு டேஸ்ட் வித்தியாசத்துக்காக நம்ம இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.